Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 70,000 மலக்குகள் நம்முடைய பாவ மன்னிப்புக்காக துஆ செய்வாங்க. அது என்ன திக்கர் அப்படின்னு இப்போ நம்ம பார்ப்போம். நம்முடைய சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா allah ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோஸை பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது காலையில் 3 தடவை ஓதணும். அஊது பில்லாஹி சமீஇல் அலீமி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். அதோடைய பொருள், விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்கை விட்டும் அனைத்தையும் அறிந்த அனைத்தையும் செவியுறுகிற அல்லாஹுவை கொண்டே பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு நம்ம 3 தடவை ஓதினதுக்கப்புறம் இந்த திக்கரை நம்ம ஓதிக்கொள்ளவும். இப்போது இந்த திக்கரை நம்ம ஓதிக்கலாம். ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு அலீமுல் கைபி வஸ்ஸஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ அல் மலிகுல் குத்தூஸ் சலாமுல் முஃமினூனல் முஹைமினுல் அசீசுல் ஜப்பாருல் முதகப்பீர். சுப்ஹானல்லாஹி அம்மா யுஸ்ரிகூன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉ முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். இதோடைய விளக்கம், அவன்தான் allah. அவன் எத்தகையவென்றால் அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு எந்த நாயனும் இல்லை. அவன் மறைவானத்தையும் வெளிப்படையானதையும் அறிகிறான். அவன் அளவற்ற அருளாளன், மிக கிருபையுடையவன். அவன்தான் allah. அவன் எத்தகைய என்றால் அவனை தவிர வணக்கத்துக்குரியவர் வேறு எந்த நாயனும் இல்லை. அவன் பேரரசன், மிக்க பரிசுத்தமானவன், சாந்திமயமானவன், பாதுகாப்பு அளிப்பவன், அபாயம் அளிக்கிறவன், யாவற்றையும் மிகைத்தவன், அடக்கியாள்கிறவன், பெருமைக்குரியவன். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் allah மகா தூய்மையானவன்.
அவன்தான் allah, படைக்கிறவன், படைப்பினங்களை ஒழுங்குபடுத்துகிறவன், உரு அமைக்கிறவன். அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அவனை தஸ்பீக் செய்கின்றன. அவன் யாவற்றையும் மிகைத்தவன், ஞானம் உள்ளவன் என்று அல் குர்ஆனில் பதிவிடப்பட்டுள்ளது. நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான விஷயம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹசுர் சூராவின் இந்த கடைசி 3 ஆயத்துக்களை ஓதி வருகின்றவர் அவருடன் 70,000 மலக்குகளை அல்லாஹு தாலா நியமிக்கின்றான். அவர்கள் அன்று மாலை வரை அவருக்காக பாவ மன்னிப்புக்காக துஆ செய்கிறார்கள். அந்த பகலில் கூட இறந்துவிட்டால் அவருடைய மரணம் சஹீதுகளின் மரணமாக கருதப்படுகிறது. இதை மாலையில் ஓதுபவர் இதே நன்மையை தான் பெறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியிடம், நீங்கள் இரவில் தூங்க படுக்கைக்கு செல்லும்போது ஹசர் சூராவின் கடைசி ஆயத்துக்களை ஓதிக்கொள்ளுங்கள் என்று வசியத்தை செய்தார்கள். நீர் இந்த ஆயத்துக்களை இரவில் ஓதிய பின் தூங்கி அதே இரவில் இறந்துவிட்டால் கூட சஹீதுடைய நன்மையை அடைவீர்கள் என்று கூறினார்கள். இன்ஷா allah ஹசூர் சூராவின் இந்த ஆயத்துக்களை நம்ம ஓதி காலையிலோ நமக்கு நேரம் எப்போ கிடைக்கிறதோ அன்று நம்ம ஓதிக்கொள்ளுவோம். இன்ஷா allah நமக்காக அந்த நாளில் 70,000 மலக்கு நமக்காக அந்த பாவ மன்னிப்புக்காக துஆ செய்கிறாங்க. இன்ஷா allah நீங்களும் இதை பயன்படுத்தி கொள்ளுவீங்கள் நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.